அத்தா என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி சொல்வேனடி.
பாவ மன்னிப்பு இது 1961இல் வெளிவந்து வெள்ளி விழா கண்டது. இரண்டாவது சிறந்த திரைப்படமாக தேசிய விருது பெற்றது. இந்திய சினிமாவிற்கு ஒரு முன்மாதிரி திரைப்படமாகவும் திகழ்ந்தது. இத்திரைப்படத்தின் இயக்குனர் ஏ. பீம்சிங் ஆவார். இவர் தமிழ், மலையாளம், இந்தி, தெலுங்கு மொழிகளில் பல வெற்றி திரைப்படங்களை திரை ரசிகர்களுக்கு தந்திருக்கிறார். இத்திரைப்படத்தில் Shivaji Ganesan, Gemini Ganesan, M R. Radha, Savitri, Devika, V. Nagaiah, Rajamma, Kothamangalam Subbu மற்றும் பலர் நடித்துள்ளனர். இசை எம்.எஸ். விஸ்வநாதன் ராமமூர்த்தி. வசனம் எம்.எஸ். சோலைமலை. பாடியவர்கள் T. M. Soundararajan, P. B. Srinivas, P. Susheela, G. K. Venkatesan, Nagore Hanifa. பாடல் வரிகள் கவியரசு கண்ணதாசன் அவர்கள்.
மொட்டுத்தான் கன்னி சிட்டுத்தான் முத்துத்தான் உடல் பட்டுத்தான் மொல்வேனடி.
கண்ணதாசன் அவர்கள் ஒரு முறை காரில் சென்று கொண்டிருக்கும் போது கடலை வாங்கி கொறித்திருக்கிறார். அந்த கடலை பொட்டலம் கட்டிய பேப்பரில் கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா, இல்லைத்தான் பொன்னைத்தான் எனக்குத்தான் கொடுத்துத்தான் ரட்சித்தானா, அல்லைத்தான் சொல்லைத்தான் ஆரைத்தான் நோவத்தான் என்ற வரிகளை வாசித்த கண்ணதாசனுக்கு ஏதோ பொறி தட்ட அந்த வரிகளை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட பாடல்தான் அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி என்கிற பாடல். இப்பாடல் வரிகளை பார்த்த எம்.எஸ். விஸ்வநாதன் என்னானே அத்தான் பொத்தான்ட்டு என்று விமர்சனம் செய்துள்ளார்.
பாடல் வெளிவந்த பின்னர் எம்.எஸ். விஸ்வநாதனின் 5 சிறந்த தமிழ் பாடல்களில் ஒன்றாக அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் பாடலை தேர்வு செய்திருக்கிறார்.
ஏனத்தான் என்னை பாரத்தான் கேளத்தான் என்று சொல்லித்தான், ஏனத்தான் என்னை பாரத்தான் கேளத்தான் என்று சொல்லித்தான், எப்படி சொல்வேனடி?
தான் என்னத்தான் அவர் என்னைத்தான். இப்பாடலில் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் அத்தான் என்கிற வார்த்தையை கொண்டு பாடல் முழுவதும் எழுதியிருப்பார்.
அவர் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி?
கண்ணதாசன் அவர்கள் பாடினார், நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை. ஆம், நிதர்சனமானது தானே.